2020ஆம் ஆண்டு ஒரு மிகச்சிறந்த ஆண்டாக இந்திய திருநாட்டிலே வாழக்கூடிய குடிமக்கள் அத்துணை பேருக்குமே இருக்க போகுதுமா.
ஏன் இப்படி பாக்குறாரு?
இந்த ஆண்டுல ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி தரக்கூடிய ஆண்டு.
இந்த 2020 அப்படிங்கிறது ஒரே வார்த்தையில சொன்னோம்னா பிரமாண்டம். ராகுவினுடைய அம்சமான இந்த ஆண்டு எது எடுத்தாலும் பிரமாண்டம், பிரமாண்டம், பிரமாண்டம்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஞானம் அதிகமாகும். அதாவது ஆன்மீகவாதிகளுக்கெல்லாம் மிக மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். இந்த இயற்கை சீற்றம், பேரழிவு இதுக்கெல்லாம் இனிமேல் எந்த விதத்திலையும் கெடுதல்கள்லாம் நடக்காது.
ஏய், நீங்களா எங்க வரீங்க? வெள்ளையும் சொல்லியுமா தொப்பையை தள்ளிக்கிட்டு உங்களை தான் சலதான வைக்கணும்.
இந்த வருஷம் ரொம்ப அற்புதமான பலன்கள் இருக்குது. இந்த 2020 புத்தாண்டு மிகவும் அற்புதமான பலன்களை கொடுக்க போகுது.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
அவர் வாழ்க்கையில் தீராத பிரச்சனைகள் தீர்றதுக்கும், மன நிறைவுகள் கொடுக்கறதுக்கும், சந்தோஷம் இருக்கிறதுக்கும், குதூகலம் இருக்கிறதுக்கும், குடும்பத்தில் ஐஸ்வர்யம் தாண்டவம் ஆடுறதுக்கும், பொருளாதாரத்தில் வரவு செலவுகள் ஏராளமாக தாராளமாக இருக்கிறதுக்கு,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆண்டினுடைய மத்திய பகுதியில் அவர்களுக்கு வெளிதேச பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கோ வெளிநாட்டில் குடிபுகிறதுக்கோ அற்புதமான வாய்ப்பு உண்டு.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
அந்த சனி பகவான் பயிற்சி ஆகியதனால் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு செயலையும் கொடுக்க போகிறது. ஆகையால் குரு பகவான் இதுவரை 7ஆம் இடத்தில் இருந்தார். இப்பொழுது தன் சொந்த வீட்டுக்கு 8ஆம் இடத்துக்கு வருகிறார்.
சார், சுருக்கமா சொன்னா புதன் கொடுத்தா லட்ச லட்சமா தான் கொடுப்பான். ஆனா குரு கொடுத்தா அதை கீழே போடுங்க சார், கோடி கோடியா கொடுப்பான்.
தோளத்தான் கொடுப்பானா? புரிஞ்சதா?
சனி பகவான் வந்து ஜனவரி மாசத்துல பயிற்சி ஆகிறார். அவர் தன் சொந்த வீட்டுக்கு போய் ராசிக்கு 6ஆம் இடத்துல உபஜயஸ்தானத்துல ஆட்சி பெறுவதனால நோய் நொடியெல்லாம் தீரும், நோய் நொடியெல்லாம் தீரும்.
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன். இவன் தான் என் பேச்ச கேட்காம உங்ககிட்ட தான் ஜோசியம் பார்க்கணும்னு சொன்னான். அதனாலதான் உன்னை டெஸ்ட் பண்ணேன்.